ஒரு வாரம் ஆகும் புள்ளி. ஏம்மா அப்பத்த காலையில என்ன பாரு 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 பார்த்து தாய் பாக்கி சொல்லி முடிக்க வந்து அடுத்த பூசைக்கு ரெடி ஆயிரும்.
அப்பா அதானே சரி.
ஏறு பாலை காணு, வெண்ணையை காணு, மோர காணுமே. இந்த சின்ன சின்ன கலர் செய்யலாம் வெளியூர்ல இருந்தா கல்யாணம் வருவேன்.
ஆமாடி ஆமாடி, அதே நம்மளை பத்தி தெரிஞ்சவன் இல்ல உள்ளூர்ல இருக்கிறவன் தான்.
ஆமா, அப்ப நம்ம என்ன செய்யணும்?
காவல் விட்டு வரணும் எப்படியா?
எப்படி காவல் இருந்தாள்? அந்த கலைமொழியை காவல் வைத்தார், காவல் வைத்தார். காவல் கட்டுமாக தாந்திருக்கக்கூடிய வேளையில் கண்ணனே கல்வனன் நிறைந்தார்கள்.
அம்மா சரிதான்,
வேறு அசுர இடத்துல வந்து சொல்லும் போது அசுரமா சொன்னா இனி என் பிள்ளை வரமாட்டா, நீங்களாம் போங்க.
நீங்க போங்கடி போங்க.
கண்ணனை இணைத்து சொன்னா மாயங்கேடா, உங்க அப்பாவுக்கு என்ன வேலை?
அம்மா ஒரு மாடு வைக்கிற வேலை நான் தான் செய்யணும்.
அப்ப அப்பா சொல்ல யார் சிவா? மாடு மேய்ந்தவா கண்மணியே என்று ஆடு மாடுகளை மாயக்கண்ணு லேசாக்கக்கூடிய வேளையில் புல்லாங்குழல் ஓசை கேட்டாள்.
ஆமையா அந்த வேளையில சரி
கைலைநாதனாக ஈசன் ஓடோடி வந்து சொல்கிறார், அத்தா நீங்க தான் எப்படியாவது அரக்கனை கொண்டு என்னை காப்பாற்றணும்.
ஆடு மாடுகளை தாங்கள் வைப்பீர்களே ஆனால் அதற்கு கதையை நான் முடிச்சுட்டு வரேன் என்று ஆடு மாடுகள் ஒப்படைத்த மாயவன்
ஆனால் ஆடு மாடு நானே மேய்க்கிறேன் தான் நினைக்கிறான். அரக்கர் குலம் அழிய வேண்டுமானால் ஒரு பெண்ணால் அழிய வேண்டும்.
நிச்சயமாக அழிவதும் பெண்ணானே.
ஆவதும் என்னாலே காலத்திற்கு என்ன கோலம் வாங்க.
கண்டிப்பாக.
மாயவன் எப்படி வருகிறான்?
எப்படி அம்மா?
பாடகம் சிலம்பு தண்டை
புதுசு
இந்த ஊருக்கு நாம் புதுசு,
இந்த கோவிலுக்கு எல்லாம் புதுசு.
தங்க வண்டி
காதல் தன்னை
பார்த்தவன் மரதவை கேட்டவன் மனக்கரக
கேட்டவ மனதில்
கேட்டவர் மனம்
கேட்டவ மனதில்
வாரினையோர் புகழும்
ஆடி
மாய மோகினியாக வடிவெடுத்து வரும்போது காலில் அணிந்திருந்த சிலம்பின் சப்தநாதமான ஜல் ஜல் என்ற நாதத்தை கொடுக்க
அமையா அரக்கனுடைய செவிகளுக்கு நெல் நெல் என்று கேட்கிறது.
திரும்பி வந்த அழகான ஒரு பொண்ணு அருகாமையில் வருகிறான்.
அமையா அபி என்னையா
அம்மா வெள்ளே ஊரும் என்னம்மா பெயரை சொல்லம்மா, பெயரை சொல்லம்மா, தனியாய் வந்தது கேளம்மா. நேர கிட்ட வந்து கேட்கிறான், அண்ணே அமுதே,
கண்ணி கன்னியமுதே யாரும் இல்லாத காரணத்தில் தன்னந்தனிமையாய் வந்திருக்கிறாய் மங்கி.
ஆமா,
உன்னுடைய ஒரு பெருமை உற்றார் யாரம்மா?
ஏ ஊரு பேர் தெரியாம வந்து கேக்குறியே, முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத ஆம்பளைட்டு நான் பேசவே மாட்டேன்டா.
அம்மா அப்ப முன்ன பின்ன தெரியாது உங்ககிட்ட.
பேச மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்கள்ட்ட பேசுவேன்.
கண்ணே அப்படியா?
எனது ஊர் ஆயர்பாடி வட்டம். ஆமா, எங்க அப்பா பேர் நந்தகோர்.
இது உங்க அம்மா பேரு
வந்துட்டான். அம்மா பேர் அசோதை.
சோதி.
பிறந்த வீடு சரியில்லை, புகுந்த வீடு பிடிக்கல, அதனால சேர்த்துடலான்னு வந்திருக்கு.
நீ ஆறாம் உலகம் சாக வேண்டாம்.
உன்னை மனமுடிக்க வேண்டுமையானா என்ன சத்தி என்றால் என்னுடைய செய்து கொண்ட திருமால் வேறு ஆடையிடவோ
ஆனால் திருமார்பேரை
ஆடையிடவோ
அவர் தந்த
கொண்டகாதல் துணை வருவதை அறியாமல்
கொண்டக்காத விளைவருவது
செய்யலைய சத்தி என்றால் செய்ததெல்லாம் காரணமே.
சேகரைய சந்தியில்
கையெழுத்த தோன்றி விரல் கழுத்ததிலே தொட்ட போது
கையெழுத்து விரல் கழுத்ததிலே
நல்ல அரக்கந்தனை தெரிந்து கூட வானில் போய்விடுமா.
மருதி.